السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ومن يخرج من بيته مهاجرا إلى الله ورسوله ثم يدركه الموت فقد وقع أجره على الله وكان الله غفورا رحيما. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: إذا أراد الله قبض عبد بأرض جعل له إليها حاجة، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அவனுடைய சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் இறுதி தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழியை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபவு தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக இங்கிருக்கும் நம்மின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் படைத்திருக்க எல்லா படைப்பினங்களுக்கும் ஆரம்பம் என்ற ஒன்றும் இருக்கிறது, முடிவு என்ற ஒன்றும் இருக்கிறது. இந்த உலகத்தில் எந்த உயிர்களும் முடிவு இல்லாத உயிர் என்பதாக இருக்கவே முடியாது. யாருக்கு முடிவு இருக்காது, யாருக்கு மரணம் இல்லை என்று சொன்னால் அது படைத்த அல்லாஹ் ஒருவனுக்கே மட்டும்தான். மற்ற எல்லா மக்களும், இந்த உலகத்தில் பிறந்த எல்லோரும் ஒரு நாள் அவர்களுடைய வாழ்க்கையை முடித்துதான் ஆக வேண்டும். அந்த முடிவு நல்ல முடிவாக இருந்தது என்று சொன்னால் அந்த முடிவுக்கு பின்னால் உண்டான தொடக்கமான ஆகிரத்தின் தொடக்கமான அந்த வாழ்க்கைகள் மிகவும் நல்ல வாழ்க்கையாக இருக்கும். அந்த முடிவு நல்ல முடிவாக இல்லை என்று சொன்னால் அடுத்தடுத்து உண்டான ஆகிரத்துடைய அந்தந்த மனாசில்கள் எல்லாம் மிகவும் கெட்டதாக ஆகிவிடும். எனவே ஒரு மனிதனுடைய முடிவு என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் அந்த முடிவு ஒரு மனிதனுக்கு எப்பொழுது வரும், எங்க வரும் என்பது எந்த மனிதர்களாலும் அறிய முடியாது. அல்லாஹு தாலா குர்ஆன்ல 5 விஷயத்தை சொல்லுவான். இந்த 5 விஷயங்கள் அல்லாஹுவை தவிர வேறு யாராலும் அறிய முடியாது. அந்த 5 விஷயங்கள்ல அல்லாஹு தாலா ஒரு விஷயம் சொல்லுவான், ஒமா தத்ரி நஃப்சும் பி ஐய அர்தின் தமூத். எந்த ஒரு ஆத்மாவும் அறியாது அந்த ஆத்மா எந்த இடத்தில் மௌத்தாகும் என்பதை எந்த ஒரு ஆத்மாவுமே அறியாது. ஆனா மௌத்து வரும், எந்த இடத்துல வருமோ அந்த இடத்துக்கு இந்த மனிதன் தானாக போகுவான். பொதுவாக 2 விஷயத்திற்காக வேண்டி மனிதன் பயணம் செய்கிறான். ஒரு மனிதன் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறான் அப்படின்னு சொன்னா 2 விஷயம். ஒன்று, இரணத்துக்காக வேண்டி போகிறான் அல்லது மரணத்திற்காக வேண்டி போகிறான். எந்த இடத்துல ஒரு மனுஷனுக்கு அல்லாஹு தாலா ரிசுக்கு வச்சிருக்கிறானோ அந்த இடத்திற்கு இந்த மனிதன் அல்லாஹு தாலா கொண்டு போய் விட்டுறான். ஒரு மனிதனுக்கு காலையில ஒரு இடத்துல உணவு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல அவன் இருப்பான். மாலையில வேற ஒரு இடத்துல, வேற ஒரு ஊர்ல, வேற ஒரு மாநிலத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா அல்லாஹு தாலா அவனை அந்த இடத்துக்கு கொண்டு போய் விட்டுருவான். எனவே ஒரு மனிதன் பயணிக்கிறான் என்று சொன்னால் ஒன்று இரணத்திற்காக வேண்டி பயணிப்பான் அல்லது மரணத்திற்காக வேண்டி பயணிப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இதா அராதல்லாஹு கபல அப்தின் பி அர்தின். ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தாலா வேற ஒரு ஊர்ல அவனை மௌத்தாக்கணும் அப்படின்னு நாடி இருக்கிறான் அப்படின்னு சொன்னா, ஜஅலலஹு இலைஹா ஹாஜத்தன், அந்த ஊர்ல இவனுக்கு ஏதாவது ஒரு தேவையை அல்லாஹு தாலா வச்சிருவான். இப்ப இந்த மனிதன் என்ன செய்வான்? அந்த தேவைக்காக வேண்டி அந்த ஊருக்கு போவான். அந்த இடத்துல தான் அவனுக்கு மௌத்து என்பதாக அல்லாஹு தாலா நிர்ணயம் செய்து வைத்திருப்பான். அந்த இடத்துல அந்த மனிதன் மௌத்தாகுவான். எத்தனையோ பேரை நாம கேள்விப்பட்டிருப்போம், வாழ்நாள் முழுவதுமாக இங்கே தான் இருப்பாங்க. ஆனால் கடைசியில் ஏதாச்சும் ஒரு தேவைக்காக வேண்டி வெளியூருக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ செல்லுவாங்க. ஆனால் அந்த இடத்துல மௌத்தாகிடுவாங்க. எத்தனையோ பேர் வெளிநாடுகள்லேயே இருப்பாங்க. ஆனால் கடைசியாக தன்னுடைய சொந்த ஊரை பார்க்கணும்னு வருவாங்க. ஆனால் அந்த இடத்துல அல்லாஹு தாலா சொந்த ஊர்லேயே ரூஹ பிரியக்கூடிய ஒரு நசீப் அல்லாஹ் வச்சிருப்பான், ஒரு தக்தீர் அல்லாஹ் வச்சிருப்பான். எனவேதான் அல்லாஹு தாலா சொல்றான், எந்த இடத்தில் ஒரு ஆத்மா மௌத்தாகும் என்பது அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும், யாருக்கும் தெரியாது என்பதாக.
கடந்த வாரங்களில் நாம் கேள்விப்பட்டிருப்போம், சரியாக நவம்பர் 9ஆம் தேதி தெலுங்கானா ஹைதராபாத்திலிருந்து ஒரு 54 பேர் உம்ராவுக்காக வேண்டி போனாங்க. உம்ராவுக்காக வேண்டி போய் மக்கால எல்லா அமல்களையும் செய்து முடிச்சுட்டு நவம்பர் 16ஆம் தேதி அவங்க மதீனாவுக்காக வேண்டி போகிறாங்க. மக்கால எல்லா அமல்களும் முடிஞ்சிருச்சு, மதீனாவுக்காக வேண்டி போகிறாங்க. மதீனாவுக்கு ஒரு 25 கிலோமீட்டருக்கு முன்பதாக அந்த ஒரு பஸ்ஸில் 46 பேர் போனாங்க. அந்த தெலுங்கானாலேருந்து போன அந்த டிராவல்ஸ் மூலமாக போன அவங்க 46 பேர் ஒரு பஸ்ஸில் போகிறாங்க. போகக்கூடிய நேரத்தில் ஒரு டேங்கர் லாரி, டீசல் நிரப்பப்பட்ட டேங்கர் லாரியில் போய் மோதி விபத்துக்குள்ளாகி அந்த 46 பேருமே கரிந்த நிலையில் மௌத்தானாங்க, எரிந்த நிலையில் மௌத்தானாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த இதில் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் தப்பிச்சாங்க. மீதி 45 பேரும் அந்த இடத்துல மௌத்தாக ஆனாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த 46 பேர்ல நஸ்ருத்தீன் என்பதாக ஒருத்தவர் இருந்தாரு. அவருடைய குடும்பத்தில் உள்ள எல்லாமே போயிருக்காங்க. மொத்தம் 18 பேர். ஒரே குடும்பத்திலிருந்து 18 பேர் உம்ராவுக்காக வேண்டி போயிருக்கிறாங்க. அந்த 18 பேருமே மௌத்து. தாத்தா, பாட்டி, அவர்களுடைய பிள்ளைகள், மருமகள்கள், அவர்களுடைய பேரன் பேத்திகள், இப்படி 18 பேரும் அந்த விமான நிலையத்தில் ஏர்போர்ட்ல இருந்து அவங்க ஒரு போட்டோ எடுத்திருக்கிறாங்க. அந்த போட்டோ இணையதளத்தில் பரவலாக ஆகியிருக்கு. இந்த 18 பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க அந்த இடத்துல மௌத்தா இருக்கிறாங்க. இந்த விஷயம் இருக்குது உலகம் முழுவதும் மிகவும் கவலைப்படக்கூடிய ஒரு விஷயமாக ஆகியிருக்கு, வருத்தப்படக்கூடிய விஷயமாக ஆகியிருக்கு. உண்மையிலுமே வருத்தப்பட தான் செய்யணும், கவலைப்பட தான் செய்யணும். ஏன்னா ஒரு முஃமின் அவர் மௌத்தாயிட்டார். ஆனா வெளிரங்கத்துல பார்க்கும் பொழுது இது ஒரு கவலையான ஒரு விஷயமாக தெரியுது. வெளிரங்கத்துல பார்க்கும் பொழுது இது வருத்தமான ஒரு விஷயமாக தெரியுது. அவங்க வந்து எரிஞ்ச நிலையில மௌத்தாயிட்டாங்கல்ல, அவங்க தீ பிடிச்சி மௌத்தாயிட்டாங்கல்ல, அல்லாவுக்காக வேண்டிதான் போயிருக்கிறாங்க, அல்லாவுடைய அமலை செய்யறதுக்காக வேண்டிதான் போயிருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலையா என்பதாக மக்களுக்கு மத்தியில பேசக்கூடிய ஒரு விஷயத்தை நாம பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் எங்க நாடி இருக்கிறானோ அங்க மௌத்தாக்குவான். அல்லாஹ் எப்படி மௌத்தாக்கும் நாடி இருக்கானோ அப்படி மௌத்தாக்குவான். வெளிரங்கத்துல பார்க்கும் பொழுது இது நமக்கு ஒரு கவலையான விஷயமா இருக்குது, சோகமான விஷயமா இருக்குது. ஆனா உண்மையிலுமே அல்லாஹு தாலா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கிருபை செய்திருக்கிறார். மிகப்பெரிய அந்தஸ்துகளை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். குறிப்பா 2 அந்தஸ்து அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். அந்த 2 அந்தஸ்துமே மிக உயர்ந்த அந்தஸ்து.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடத்துல கையேந்தி துவா கேட்டு பெற்ற அந்தஸ்து, ரெண்டு அந்தஸ்தை அல்லாஹு தாலா அந்த மக்களுக்கு கொடுத்திருக்கிறான். முதலாவதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடத்துல துவா செய்வாங்களாம், அல்லாஹு மர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலி, யா அல்லாஹ் உன்னுடைய பாதையில போய் ஷஹீதாகக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய துவா, ஷஹாதத்தை எனக்கு கொடு, ஷஹீதாகக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடு. ரெண்டாவதாக துவா செய்வாங்க, வஜஅல் மௌத்தி ஃபீ பலதி ரசூலி, யா அல்லாஹ் என்னுடைய மௌத்துக்கு பிறகு நான் அடக்கப்படக்கூடிய இடம் எந்த இடமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா உன்னுடைய ரசூல், உன்னுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட அந்த ஊர்ல நான் மௌத்தாகணும் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடத்துல துவா கேட்டு அந்த அந்தஸ்தை பெற்றாங்க. இந்த ரெண்டு அந்தஸ்தையும் இந்த மக்களுக்கு அல்லாஹு தாலா, இந்த சாலிஹீன்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான். முதலாவதாக அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்தஸ்து ஷஹீதுடைய அந்தஸ்து அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஷஹீது மொத்தம் ரெண்டு வகை. ஒன்று, அல்லாஹு தாலா நேரடியாக ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுக்கிறது. அது என்ன அப்படின்னு சொன்னா, நேரடியாக அல்லாஹ்வுடைய பாதையில போரிட்டு எதிரிகளால கொல்லப்படுவது இருக்குது, இது ஷஹீதுடைய அந்தஸ்து, நேரடியான அந்தஸ்து. இதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல வகையான சிறப்புகளை சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவதா ஒரு ஷஹீதுடைய அந்தஸ்து இருக்குது. இது அல்லாஹு தாலா சில விஷயங்களின் மூலமாக, சில நிகழ்வுகளின் மூலமாக, அல்லாஹ்வுடைய விதியின் மூலமாக அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து அல்லாஹு தாலா கொடுப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அஷ்ஷஹாதத்து சபஉன் சிவல் கத்ல் ஃபீ சபீலில்லாஹ். ஷஹீதுகள் இருக்கிறார்களே, அல்லாஹ்வுடைய பாதையில போய் இறந்தவர்கள் அல்லாம மற்ற மக்களும் ஷஹீதுடைய அந்தஸ்துகளை அடையக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 நபர்களை குறிப்பிட்டு காட்டாங்க. இதெல்லாம வேறு சில ஹதீசுகள் 5 நபர் என்பதாக வருது, இன்னும் பல ரிவாயத்துகள் வருது. கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட ஷஹீதுடைய அந்தஸ்துடையவர்கள் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸ்ல 7 பேர்த்த சொல்லுவாங்க. அதுல ஒண்ணு சொல்லுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, சாஹிபுல் ஹரீகி ஷஹீதுன். எந்த மனிதருக்கு அல்லாஹு தாலா அல்லாஹ்வினுடைய நாட்டப்படி ஒரு மனிதன் தன்னுடைய செயல் அல்லாமல் இயற்கையாக அல்லாஹ்வுடைய நாட்டப்படி எந்த மனிதரை அல்லாஹு தாலா தீயிலிட்டு கருக்கி அவனுக்கு மௌத்தை அல்லாஹு தாலா வாங்குகிறானோ அவரும் ஷஹீதுடைய அந்தஸ்தை பெறுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த 46 பேரும் தீயில போய் மரணம் விட்டிருக்கிறாங்க.
இதற்கு அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மிக உன்னதமான அந்தஸ்து என்னவென்றால் ஷஹீதுடைய அந்தஸ்து அல்லாஹு தாலா கொடுக்கிறான். அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டை அல்லாஹ் செய்திருக்கிறான். வெளிரங்கத்தில் பார்க்கும் பொழுது ஒரு மோசமான முடிவு மாதிரி நமக்கு தெரியுது. ஆனால் அல்லாஹு தாலா அந்த முடிவின் மூலமாக அவர்களுடைய கண்ணியத்தை உயர்த்த நாடி இருக்கிறார். அவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்த நாடியதின் காரணமாக இப்படி ஒரு முடிவை கொடுத்து அல்லாஹு தாலா ஷஹீதுகளுடைய பட்டியல்ல அந்த 46 பேர்த்தையும் அல்லாஹு தாலா எழுதியிருக்கிறான். அதே போல் அவர்களுக்கு கொடுத்த இரண்டாவது பாக்கியம் என்னவென்று சொன்னால், அவர்கள் மதீனாவுல ஜன்னத்துல் பக்கீல அந்த 46 பேரும் அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்பதாக செய்தி வந்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஊர்ல மௌத்தாரது இருக்குது, இது மிகவும் உன்னதமான ஒன்றாக இருக்குது. மதீனால மௌத்தாரது மிகவும் சிறப்பான ஒன்றாக இருக்குது. எனவேதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, யா அல்லாஹ் என்னைய மதீனால மௌத்தாக்கு, நபி அவர்களுடைய உடல் எங்க இருக்குதோ அங்கே என்னைய மௌத்தாக்கு என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துவா செய்வார்கள் என்பதாக புகாரியுடைய ஹதீஸ்கள்ல நாம பார்க்கிறோம். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க எப்போதுமே மதீனாவுல தான் இருப்பாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, எதுக்காக வேண்டி மதீனா விட்டு அவங்க போக மாட்டாங்க. சில சமயங்கள் பக்கத்து நாட்டு அரசர்களோட கூப்பிடுவாங்க, இந்த மாதிரி எங்க ஊருக்கு வாங்க, இங்க வந்து மக்களுக்கு நீங்க பாடம் சொல்லி கொடுங்க என்பதாக கூப்பிடுவாங்க. ஆனா இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க நபி அவர்களுடைய இடத்தை விட்டு, அந்த பூமியை விட்டு நான் போகவே மாட்டேன் என்பதாக சொன்னாங்க. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவுல பார்க்குறாங்க. அப்ப நபிகிட்ட கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் எப்போ மௌத்தாகுவேன் என்பதாக நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொன்னா, சில தேவைகள் எல்லாம் வெளியூர்கள்ல எனக்கு இருக்கு, அந்த தேவைகள் எல்லாத்தையும் நான் முடிச்சிருவேன் என்பதாக கனவுல கேட்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 என்பதாக கையை காமிச்சிட்டு நபி அவர்கள் போயிடுறாங்க. அடுத்த நாள் கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல போய் கனவுக்கு விளக்கம் கேட்கிறாங்க. அப்ப இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு ஆயத்தை ஓதி காண்கிறாங்க. இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஅ வ யுனஸ்ஸிலுல் கைஸ் என்பதாக அந்த ஆயத்தை ஓதி காண்கிறாங்க. அந்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், 5 விஷயங்கள் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது.
அந்த 5 விஷயங்கள்ல ஒன்று, நீங்கள் எப்ப மௌத்தாகுவீங்க, எங்க மௌத்தாகுவீங்க என்பது யாருக்கும் தெரியாது என்பதாக நபி அவர்கள் சுட்டி காட்டிட்டு போயிருக்கிறாங்க என்பதாக சொல்லப்பட்டது. எனவே பல மக்கள் எல்லாம் என்னுடைய முடிவு, என்னுடைய அடக்கம் என்பது மதீனாவில் இருக்க வேண்டும் என்பதாக ஆசைப்பட்டார்கள். ஆனால் அல்லாஹு தாலா அந்த மக்களுக்கு, இந்த 46 பேர் போனாங்கல்ல, அந்த 46 பேர்த்துக்கும் அல்லாஹு தாலா அந்த உயர்வான அந்தஸ்தை கொடுத்திருக்கிறான். அந்த 46 பேரும் ஜன்னத்துல் பக்கி என்று சொல்லக்கூடிய அந்த கபரஸ்தான்ல அடக்கப்பட்டிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் ஒன்று இருக்குது, மனிஸ்ததா ஐயமூது பில் மதீனா, யாருக்கு மதீனால மௌத்தாகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமோ ஃபல் யமுத் பிஹா, அந்த மதீனாவில மௌத்தாகுங்க. ஃபைன்னி அஷ்ஃபவு லிமன் யமூத்து பிஹா, யாரு மதீனாவில் மௌத்தாகிறாங்களோ அவங்களுக்கு நாளை மறுமை நாளில் நான் சிஃபாரிசு செய்வேன், நான் ஷஃபாஅத் செய்வேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த இடத்துல மதீனால போய் மௌத்தாகுங்க அப்படின்னு சொல்றது மதீனால போய் நம்மளா மௌத்தாகிறது இல்லை. உங்களுடைய கடைசி காலத்தை மதீனால அமைக்க முடியும் என்றால் நீங்கள் மதீனால போய் அமைச்சுக்கோங்க. அல்லது நீங்கள் மதீனாவாசிகளாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னா மதீனா விட்டு முடிந்த அளவு எங்கேயும் போகாம இருங்க. மதீனாவோட மௌத்தானீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நான் ஷஃபாஅத்து செய்வேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த 46 பேர் இங்கிருந்து போனாங்கள உம்ராவுக்கு, அந்த 46 பேருக்கு அல்லாஹு தாலா கொடுத்த ஒரு பெரும் பாக்கியம் நபி அவர்களுடைய ஷஃபாத்துக்கு சொந்தக்காரர்களாக ஆகியிருக்கிறாங்க. 46 பேருமே மதீனாவில் அடக்கம் செய்யப்பட்டாங்க. நபி அவர்கள் சொன்னாங்க, மதீனாவில் அடக்கம் யார் செய்யப்படுகிறார்களோ, யார் மூத்தாகிறார்களோ அவர்களுக்கு நான் ஷஃபாத்து செய்வேன் என்பதாக சொன்னார்கள். இப்படி அவர்களுக்கு அதிகமான உபகாரங்கள் உள்ள போய் பார்க்கும் பொழுது தெரியும். ஆனா வெளியே இருந்து பார்க்கும் பொழுது அவர்களுக்கு நடந்த அந்த முடிவு இருக்குதே, ஒரு சோகமான முடிவு என்பதாக தெரியுது. ஷஹாதத் என்ற மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். பல சஹாபாக்கள் எல்லாம் ஷஹாதத் ஆகணும், அல்லாஹ்வுடைய பாதையில போய் நானும் ஷஹீதுடைய அந்தஸ்து அடையணும் என்பதாக ஆசைப்பட்டிருக்காங்க. அல்லாஹ் தாலாவோட குர்ஆன்ல சொல்லுவான், மினல் முஃமினீன ரிஜாலுன் ஸதகு மா அஹதுல்லாஹ் அலை ஃபமின்ஹும் மன் கலா நஹ்பஹு வமின்ஹும் மன் யன்தஸிர். உஹது போர்ல சஹாபாக்கள் 70 பேர் ஷஹீத் ஆயிருவாங்க. அப்ப அல்லாஹ் தாலா சொல்லுவான், சஹாபாக்கள்ல சில பேர் ஷஹீதாக ஆகிட்டாங்க, சில பேர் அந்த ஷஹீதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதாக சஹாபாக்கள் அல்லாஹு தாலா புகழ்ந்து பேசுவான். அந்த அளவுக்கு சஹாபாக்கள் எல்லாம் ஷஹீதுடைய அந்தஸ்தை நானும் அடைந்திட மாட்டேனா, எனக்கும் கிடைக்காதா என்பதாக ஏங்கிக் கொண்டிருந்த அந்த பாக்கியத்தை அல்லாஹு தாலா இந்த மக்களுக்கு நாடி இருக்கிறான். இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. சில ஆமால்கள் மூலம் ஷஹீதுடைய அந்தஸ்துகளை நாம பெற முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எந்த ஒரு மனிதருக்கு அல்லாஹு தாலா நோயை கொடுக்குறான், கடுமையான ஒரு நோயை கொடுக்குறான். இப்ப அந்த நோயாளி 40 தடவை லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க மீன் வயிற்றுல இருக்கும் பொழுது ஓதுனாங்கல்ல, அந்த தஸ்பீஹ எந்த மனிதர் 40 தடவை தான் நோயாளியாக இருக்கக்கூடிய சமயத்துல அதை ஓதுவாரோ, அல்லாஹு தாலா அந்த நோயிலேயே அவரை மௌத்தாக்கிட்டான் அப்படின்னு சொன்னா அவருக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து அல்லாஹு தாலா கொடுப்பான். அப்படி அல்லாஹு தாலா அந்த நோயிலிருந்து அவரை பாதுகாத்துட்டான், குணமளிச்சுட்டான் அப்படின்னு சொன்னா அவருடைய பாவங்கள் எல்லாத்தையும் மன்னிப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நோயுடைய நேரத்துல மனிதனுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா ரொம்ப கஷ்டப்படுவான், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இழக்கக்கூடியவனாக இருப்பான், சில சமயங்கள்ல அல்லாஹ்வை திட்டக்கூடியவனாகவே இருப்பான். இந்த விஷயங்கள் எல்லாமே இல்லாம அல்லாஹு தாலா கொடுத்த நோயை பொருந்திக்கிட்டு அல்லாஹுவே புகழ்ந்து என் மேலதான் தப்பு என்பதாக அல்லாஹ்விடத்தில் அந்த தஸ்பீகை ஓதுறார்ல, அதுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய அந்த கூலி தான் ஷஹீதுடைய அந்தஸ்து என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. ஷஹீதுடைய அந்தஸ்தை பெறுவதற்கான ஆமால்கள் எல்லாம் இருக்குது. இப்படி அல்லாஹு தாலா என்னென்ன விஷயங்கள் எல்லாமே உயர்ந்த அந்தஸ்துகளாக வைத்திருக்கிறானோ அந்த எல்லா அந்தஸ்துகளையும் அல்லாஹு தாலா அந்த மக்களுக்கு கொடுக்க நாடி இருந்தான். அதனால அல்லாஹு தாலா அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு மரணத்தை ஏற்படுத்தி இருக்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, அது மட்டுமல்ல, அவர்களுக்கு அல்லாஹு தாலா செய்யக்கூடிய ஒரு சலுகை என்ன அப்படின்னு சொன்னா, அவர்கள் இன்னும் மதீனாவுக்கு போகலை. ஆனா மதீனாவுக்கு போறதுக்கு முன்னாடியே மௌத்தாயிட்டாங்க. என்றாலும் கூட அல்லாஹு தாலா மீதம் உண்டான நாட்கள்ல மதீனால போய் அவர்கள் என்னென்ன அமல்கள் எல்லாம் செய்வார்களோ எல்லா அமலுக்கும் அல்லாஹு தாலா நன்மையை கொடுப்பான். நபி அவர்களை சந்திப்பாங்களே, அதுக்குரிய நன்மையை அல்லாஹு தாலா கொடுப்பான். இப்படி எல்லா நன்மையும் என்னென்ன செய்ய இருந்தார்களோ எல்லா நன்மையும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹு தாலா குர்ஆன்ல ஒரு ஆயத்தை இறக்கியிருப்பான், வமன் யஹ்ருஜு மின் பைத்திஹி முஹாஜிரன் இலல்லாஹி வ ரசூலிஹி. எந்த மனிதர் அல்லாஹ் இன்னும் அல்லாஹ்வுடைய ரசூலின் பக்கம் ஹிஜ்ரத் செய்து தன்னுடைய வீட்டை விட்டு யாரு போகிறாரோ, சும்மா இத்ரிக்குஹுல் மௌத்து, போகக்கூடிய வழியிலேயே அவருக்கு மௌத்தாயிருச்சு அப்படின்னு சொன்னா ஃபகத் வக அஜ்ருஹு அலல்லாஹ், அவருக்கு கூலி கொடுப்பது அல்லாஹ்வின் மீது பொறுப்பு என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆன்ல பதிவு செய்வான். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அஜ்ருஹு அலல்லாஹ் இருக்குது, இதனுடைய அர்த்தத்தை உலமா பெருமக்கள் கூறுவார்கள். அல்லாஹு தாலா இவ்வளவு நன்மையை தருவேன் என்பதாக சொல்லல, மாறாக அல்லாஹ் சொல்றான், என்னின் மீது கடமையாக இருக்குது, நான் அவருக்கு கூலி தருவேன். நாளை மறுமை நாளில் அல்லாஹு தாலா, இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், நாளைக்கு மறுமை நாளில் அல்லாஹு தாலா தன்னுடைய அந்தஸ்துக்கு தக்கவாறு அவருக்கு கொடுப்பான். அல்லாஹ்வுடைய அந்தஸ்து எந்த அளவுக்கு உயர்ந்ததாக இருக்குமோ அந்த அளவிற்கு அவருடைய நன்மையும் உயர்ந்ததாக இருக்கும் என்பதாக சொல்லப்படுது. இந்த ஆயத்து எதற்காக வேண்டி இறக்கப்பட்டது என்பதாக நாம பார்க்கும் பொழுது தஃசீர்கள் எழுதுவாங்க, லம்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு வயதான மனிதர் இருப்பார். மக்காவில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம்களும் ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு போயிருப்பாங்க. ஆனா இந்த வயதான மனிதர் மட்டும் ஹிஜ்ரத் செய்ய முடியாம இருப்பார். ஆனா அவருக்கு ஒரே ஆசையாக இருக்கும், எப்படியாவது நானும் மதீனாவுக்கு போயிடணும், ஹிஜ்ரத்துடைய அந்த நன்மை எனக்கு கிடைக்கணும், நபி அவர்களோட நான் இருக்கணும் என்பதாக அந்த மனிதருக்கு ஆசை இருந்துகிட்டே இருக்கும். ஆனா உடல் ஒத்துழைக்காம இருக்கும், காரணம் வயதானவராக இருப்பார். இப்போ ஒரு நாள் தன்னுடைய மகன்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு சொல்லிடுவாரு, நாளைக்கு நான் கண்டிப்பாக மதீனாவுக்கு நான் போயே ஆகணும், ஏன்னா அல்லாஹு தாலாவுடைய கட்டளை ஹிஜ்ரத் செய்யுங்க என்பதாக வந்துருச்சு, நான் இன்னும் ஹிஜ்ரத் செய்யாம இருக்கிறேன், அதனால என்னை மீது அல்லாஹு தாலா குற்றம் பிடித்துருவானோன்னு பயமா இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மகன்கள் எல்லாம் சொல்லுவாங்க, யாரெல்லாம் சங்கடவாதிகளோ, யாரெல்லாம் நோயாளிகளோ, யாரெல்லாம் வயோதிகர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஹிஜ்ரத் செய்ய சொல்லலை, அதனால உங்க மேல கடமை இல்லை, நீங்க போட்டு சிரமப்படுத்திக்க வேண்டாம் என்பதாக மகன்கள் எல்லாம் சொல்லுவாங்க. என்றாலும் கூட அந்த தந்தை ரொம்ப பிடிவாதமா இருப்பாரு, எப்படியாச்சும் ஹிஜ்ரத்துடைய அமலை அதனுடைய நன்மையை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக நினைச்சு அந்த மகன்கள்ட்ட சொல்லிடுவாங்க, கண்டிப்பாக இன்னைக்கு நைட்டுக்குள்ள நீங்க இந்த இடத்த விட்டு என்னை கூட்டிட்டு போயிடணும், என்னை மதீனாவுக்கு நீங்க கூட்டிட்டு போயே ஆகணும் என்பதாக ரொம்ப வற்புறுத்தி தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு அந்த பிள்ளைகள் அந்த தந்தையை கட்டில்ல படுக்க வச்சு நாலு பக்கத்தும் நாலு பிள்ளைகள் அவர்களை தோல்ல சுமந்து கொண்டுட்டு போவாங்க. மக்கா விட்டு மதீனாவுக்கு கொண்டுட்டு போவாங்க. போகக்கூடிய நேரத்துல தன்னையும் என்று சொல்லக்கூடிய அந்த இஹ்ராம் கட்டக்கூடிய அந்த இடத்துல அந்த மனிதர் மௌத்தாயிருவார். அந்த வயதான மனிதர் மௌத்தாயிருவார்.
இப்ப மக்கால இருக்கக்கூடிய அந்த காபிர்கள் எல்லாம் ரொம்பவும் கேலியாக பேசுவாங்க, இந்த வயசானவருக்கு தேவையா, ஒழுங்கா ஊர்லயே இருக்கலாம், மதீனாவுக்கு போறேன் என்பதாக சொல்லி அவர் மதீனாவுக்கு போகணும்னு சொல்லி பாதியிலே மௌத்தாயிட்டாரு, இவருக்கு இந்த மௌத்து தேவைதானா என்பதாக அவங்க பேசுவாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் கேட்ட சஹாபாக்கள் மதீனால ரொம்ப வருத்தப்படுவாங்க. அல்லாஹு தாலா மதீனாவுக்காச்சும் வர வச்சு மௌத்தாக்கி இருக்கலாமே, அவர் மதீனாவுக்கு வந்ததுக்கு பிறகு அல்லாஹ் தாலா மௌத்தாக்கி இருந்தா நல்லா இருக்குமே, அவர்கள் இந்த மாதிரி பேசாம இருந்திருப்பாங்களே என்பதாக சஹாபாக்கள் எல்லாம் கவலைப்படுவாங்க. இப்பதான் அல்லாஹு தாலா குர்ஆன் ஆயத்தை இறக்குவான், வமை யஹ்ருஜு மின் பைத்திஹி, எந்த மனிதர் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியாகி விட்டாரோ, இலல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வுக்காக வேண்டியும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்காக வேண்டியும் யார் ஹிஜ்ரத்துக்காக வேண்டி தன்னுடைய வீட்டை விட்டு புறப்பட்டார் அப்படின்னு சொன்னா, ஃபகத் வக அஜ்ருஹு அலல்லாஹ், அவருடைய நன்மையை அல்லாஹு தாலா அவன் மீது கடமையாக்கி கொண்டான். எவ்வளோ நன்மை தருவேன் என்பதை அல்லாஹு தாலா நாளை மறுமையிலே முடிவு செய்வான் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆன்ல இறக்குவான். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த மனிதர் ஹிஜ்ரத்து முழுமையாக முடிக்கல, பாதி தூரம் தான் வந்தார். என்றாலும் கூட அல்லாஹு தாலா அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த கிருபை என்னவென்று சொன்னால், அவரும் ஹிஜ்ரத் செஞ்சவராக அல்லாஹு தாலா ஆக்கிட்டான். ஹிஜ்ரத் செஞ்சா என்ன நன்மையோ அந்த நன்மையை அல்லாஹு தாலா கொடுப்பேன்னு சொல்றான். இதை விட அதிகமாகவும் நன்மை கொடுப்பேன் என்பதாக அல்லாஹு தாலா பதிவு செய்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போலதான் நவம்பர் 16ஆம் தேதி இந்த உம்ராவுக்காக வேண்டி போன மக்கள் அவர்கள் உம்ராவை செஞ்சுட்டு மதீனாவுக்காக வேண்டி போகக்கூடிய நேரத்தில் அவங்க மூத்தாயிட்டாங்க. வெளிரங்கத்தில் பார்க்கும் பொழுது அது சோகமான நிகழ்வாக இருந்தாலும் இத்தனை வகையான உபகாரங்களை அல்லாஹு தாலா அவர்களுக்கு செய்திருக்கிறார். ஷஹீதுடைய அந்தஸ்தை அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். நபி அவர்களுடைய அந்த ஊரிலே அவர்களை அல்லாஹு தாலா அடக்கம் செய்ய வைத்திருக்கிறார். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் மதீனால மூத்தாகுவாங்களோ அவங்களுக்கு நான் நாளை மறுமை நாள்ல ஷஃபாஅத் செய்வேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த சிறப்பிற்குரியவர்களாக அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கிறான். மேலும் அவர்கள் என்னென்ன அமல்கள் எல்லாம் செய்ய இருந்தார்களோ எல்லா அமல்களுக்கும் கூலி தரக்கூடியவனாக அல்லாஹு தாலா இருக்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, இதிலிருந்து நமக்கு அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய படிப்பினை மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலேயே நடக்கும். நமக்கும் அல்லாஹு தாலா ஏதோ ஒரு சோதனையை அல்லாஹு தாலா கொடுப்பான். அந்த நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தக்தீரை நாம புரிஞ்சிக்கணும். நமக்கு ஏதாச்சும் ஒரு சோதனை அல்லாஹ் கொடுத்துட்டான், ஒரு துன்பத்தை கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா ஏன் நடக்குது என்பதாக நாம நினைக்க கூடாது. அல்லாஹ் நாடுனா நடக்குது என்பதாக நாம நினைக்கணும். அதே போல அந்த நேரத்துல நாம பொறுமையாக இருக்கணும். ஈமானுக்கு மாற்றமான வார்த்தைகளை ஒருபோதும் நாம பேசிவிடக்கூடாது. அல்லாஹ்வை ஒருபோதும் நாம திட்டிவிடக்கூடாது. எத்தனையோ பேர்கள் தன்னுடைய குடும்பத்துல மவுத்து விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னா ஈமானுக்கு மாற்றமான வார்த்தைகளை பேசக்கூடியவர்களை நாம பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒருபோதும் அப்படி நாம செய்யக்கூடாது. ஒருத்தவர் கடன்ல சிக்கிட்டார் அப்படின்னு சொன்னா, மிகப்பெரிய கடன்ல மூழ்கிட்டார் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இழக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஈமானுக்கு மாற்றமான வார்த்தைகளை பேசக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா ஒரு சோதனையை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, அல்லாஹு தாலா ஒரு துன்பத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒரு கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, வெளிரங்கத்துல பார்க்கும் பொழுது அது கஷ்டமாக சோதனையாக இருக்கும். கண்டிப்பாக அல்லாஹு தாலா அதுல ஏதாவது ஒரு நன்மையை வச்சிருப்பான். இந்த உலகத்துல அல்லாஹு தாலா அதுல நன்மை இல்லாட்டினாலும் நாளை மறுமை நாள்ல அல்லாஹு தாலா மிகப்பெரிய கூலிகளையும் அல்லாஹு தாலா மிகப்பெரிய அந்தஸ்துகளையும் நமக்கு கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவேதான் அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லுவான், யாருக்கு நாம சோதனைகளை கொடுத்து அவங்க பொறுமையாக இருப்பாங்களோ அவங்க தான் நேர்வழி பெற்றவர்கள் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆன்ல பதிவு செய்கிறான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, எப்பேற்பட்ட சோதனைகள் நம்ம இடத்துல வந்தாலும் சரி, நிதானமாக பொறுமையாக அல்லாஹ்விடத்திலே நம்முடைய எல்லா சோதனைகளையும் முறையிட்டு அல்லாஹ்விடத்திலே நாம் மீளக்கூடியவர்களாக ஆக வேண்டும். அல்லாஹு தாலா எல்லா வகையான கயிறு வரக்காத்துகளையும் நமக்கு தருவானாக. எல்லா நிலைகளிலேயும் அல்லாஹ்வை நாடக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹு தாலா நம்ம அவர்களுக்கு தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா.